ரஷ்யாவோட எல்லாம் சண்டைக்கு போனீங்கன்னா it won't be prolonged war. ஏன்னா உக்ரைன் மாதிரிலாம் வந்து அந்த கொசுவை பேட் வச்சு அடிக்கிற மாதிரிலாம் அடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. You are nuclear power. அவங்களுடைய நியூக்ளியர் டாக்டரின் அப்படின்றது மாறி போயாச்சு டுவெண்ட்டி ஃபோர்லயே. இப்ப யூரோப்பியன் யூனியன் ஒரு சட்டம் போட்டாங்கன்னா அது எங்களுக்கு எங்க நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்குதுன்னு சொன்னா அப்படிப்பட்ட சட்டம் வேணாம், அந்த யூனியனும் வேணாம் அப்படின்ற நிலைமைக்கு போக போகுது.
சரி, இதுல யாருக்கு வந்து ஃபைனலா ஆப்பு?
சரி, அப்ப உக்ரைன் அப்படின்னா உக்ரைன் மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு காமெடியனை பைத்தியக்காரனெல்லாம் வந்து நம்பி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஆஹா ஜெலன்ஸ்கி மாதிரி ஒரு காமெடியனை எந்த விதமான ஒரு அரசியல் இதுவும் இல்லாம கொண்டு வந்த அந்த பதவியில உட்கார வச்சு அவன் பண்றதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு அதனுடைய பலனை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அவங்க பண்ணது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக். ரஷ்யாவை எதிர்க்கணும், சோவியத் ரஷ்யாவை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக சீனாவை வளர்த்து விட்டு என்னைக்கும் இவங்க வந்து கூலிக்காரனாவே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அது அவங்களுக்கு வந்து வினையாக முடிந்து விட்டது. பட் இப்போ ஒன்ஸ் அமெரிக்கா ரஷ்யா இவங்க வந்து நார்மலைஸ் ஆயிட்டு பயங்கரமா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அப்ப சீனாவுக்கு கஷ்டம். அதனாலதான் ஜப்பானை விட்டு குச்சி விட்டு குத்தி நிற்கிறாங்க அமெரிக்கால. அப்போ இந்த உக்ரைன் ரஷ்யா வார் நின்று போச்சுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஆப்பு யாருக்குன்னு சொன்னா அது வந்து சீனாவுக்கு தான். அங்க பாத்தீங்கன்னா இப்ப ஏதோ சைனா அவங்க ஆர்மியை கொண்டு வந்து நிறுத்த போறதா ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. அங்க பலுச்சிஸ்தான்ல ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்படி அவங்க வந்தாங்கன்னா trump சும்மா இருப்பாரு, என்ன எனக்கு எழுதி கொடுக்குறேன்னு சொன்ன அந்த நிலத்தெல்லாம் நீ என்ன அவனை கொண்டாந்து உட்கார வைக்கிற அப்படின்னு ஒரு குத்து குத்துவாரு அசிம் முனீரை கூப்பிட்டு.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடன் உலக அரசியலையும் உலக அரசியல் நடப்புகளையும் பற்றி விவாதிக்க daily punch arun அவர்கள் இணைந்திருக்கிறார். ஹாப்பி நியூ இயர் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிவா, நல்லா இருக்கேன். Happy calendar year.
<laughs> Sir, geopolitical சீன்ங்கிறது என்ன சொல்றது, எப்பயுமே ஒரு பரபரப்பான விஷயங்கள் ஒவ்வொரு வருஷத்துல இருந்து அடுத்த வருஷத்துக்குள்ள நடக்க மூவ் பண்ணதுக்குள்ள நமக்கு வந்து புதுசு புதுசா விஷயங்களை பாக்குறோம். ஆனா சில பழைய விஷயங்கள் வந்து மாற்றமே இல்லாம இருக்கு. அதுல வந்து புது விஷயங்கள் ஆட் ஆனாலும் நான் உங்கள்கிட்ட முதல்ல ஆரம்பிக்க விஷய போற விஷயம் உக்ரைன். சோ உக்ரைன்ல வந்து போன வருஷம் ரஷ்யாவும் உக்ரைனும் எப்படி ரியாக்ட் பண்ணுச்சு, அது மூணு வருஷமா நடக்கிற விஷயமா இருக்கு. ஆனா பல மாற்றங்களை நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தோம். அது என்ன மாற்றங்கள்? இப்ப அடுத்த வருஷம் ஆரம்பிச்ச இந்த நேரத்துல மீண்டும் பரபரப்பா ஒரு விஷயம் வந்து ஓட ஆரம்பிச்சிருக்கு. இந்த யூரோப் வந்து ரஷ்யாவோட பணத்தை ஃப்ரீஸ் பண்றதோ, அதை யூஸ் பண்ணி வந்து ஒரு விதமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கொண்டு இந்த வாரம் வைக்கிறதோ, அந்த வாரம் வந்து த- தடுத்து நிறுத்துற முயற்சியில இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி ஒரு ஒரு விதமான விஷயங்கள் நடக்குது. அது நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன கேம் நடந்தது, அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா, கணிக்க முடியுமா?
ஆக்சுவலா டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து யூரோப்பியன் யூனியன்ல கொஞ்சம் டவுட்ஃபுல்லா தான் இருந்தாங்க. ஏன்னா trump வந்து நானா இருந்தேன்னா சண்டையை ஆரம்பிச்சிருக்க விட மாட்டேன், இதை வந்து நிறுத்திருப்பேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு அவங்களுக்கு தெரியல. அண்ட் வந்த உடனே அவர் வந்து ரொம்ப ஸ்லாண்டிங் டுவர்ட்ஸ் ரஷ்யான்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் இருந்தது. அது வேற இவங்க பயந்து போயிட்டாங்க. அப்புறம் ஃபிளிப் ஃபிளாப், திடீர்னு வந்து நான் அதை கொடுக்குறேன்னு வாரு, அப்புறம் கொடுக்க மாட்டேன்னு வாரு, ரஷ்யாவோட பேசுறேன்னு வாரு. இந்த அலாஸ்கால மீட்டிங்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் யூரோப்பியன் யூனியன்ல பயங்கரமா ட்ரை பண்ணாங்க. அவரும் வந்து இந்தியா மேல ஆயில் வாங்குறதுக்கு சாங்ஷன், அது சாங்ஷன், புதுசாலாம் நாங்க தடை போடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே, வார வின் பண்றோமோ இல்லையோ நம்ம வந்து ட்ரம்ப்பை வின் பண்ணிட்டோம் அப்படின்னு காம்ப்ளசண்டா இருந்துட்டாங்க யூரோப்பியன் யூனியன்ல இருக்கிற unelected leaders as well as well as elected leaders. Right, இவர் இப்படிதான் நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதே மாதிரிதான் வந்து அவரும் வந்து ஒரு ஷோ தான் காமிச்சிட்டு இருந்தாரு trump. இப்போ அவருடைய உண்மையான இன்டென்ட் என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்புக்கு வந்து பிசினஸ், ரைட், அது அமெரிக்காவோட பிசினஸ், அவருடைய பசங்களோட பிசினஸ் அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருக்கு. அவரு பையன் மருமவன் அவங்களும் அமெரிக்கன்ஸ் தான், அண்ட் கூடவே நிறைய அமெரிக்கன்ஸ் அங்க போய் பிசினஸ் பண்ண போறாங்க. அதனால வந்து டோட்டல் அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாம். ஸோ நம்ம இன்ட்ரெஸ்ட் இல்லையானா இதுல யூரோப்பியன் யூனியனோட இன்ட்ரெஸ்ட் வேற என்ன இருக்கும்? சண்டை போடணும், நிறைய ஜனங்க சாவணும், அந்த ஆர்ம்ஸ் டீலு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஏதாவது ஆட்டையை போடணும். இதை தவிர வேற என்ன இருக்குது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்? வேற ஒண்ணும் கிடையாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப யூரோப்பியன் யூனியன்ல அந்த மெர்ஸ் சொல்லியிருக்காரு, இந்த பாக்ஸ் அமெரிக்கன், அமெரிக்க ஆதிக்கம் அப்படின்றதெல்லாம் வந்து முடிந்து விட்டது, நம்மளை நாமே காப்பாத்திக்கணும், and we should be ready for a war with prolonged war with Russia. அது மாதிரி ரஷ்யாவோடலாம் சண்டைக்கு போனீங்கன்னா it won't be a prolonged war. ஏன்னா உக்ரைன் மாதிரிலாம் வந்து அந்த கொசுவை பேட் வச்சு அடிக்கிற மாதிரிலாம் அடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. You are a nuclear power. அவங்களுடைய நியூக்ளியர் டாக்டரின் அப்படின்றது மாறி போயாச்சு டுவெண்ட்டி ஃபோர்லயே. இந்த no first use of nuclear bombs அப்படின்றதெல்லாம் கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். If you are a nuclear power, நாங்க எடுத்த உடனே சம்மட்டியால தான் அடிப்போம் அப்படின்னு. அண்ட் அவங்களுடைய மிசைல்ஸை வந்து இதை இன்னைக்கு கூட putin பேசியிருக்காரு, இந்த ஓரஷ்னிக் வந்து அன்ஸ்டாப்பபிள், யாராலையும் வந்து அவங்களால அதை இன்டர்செப்ட் பண்ண முடியாது, அதை வந்து ஹிட் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் சண்டையை நடத்திட்டே இருக்கணும். இங்க சொல்லியிருந்தீங்க அந்த அவங்களுடைய அந்த two hundred and ten billion அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க, ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆர்டிகல் ஒன் டுவெண்ட்டி டூ கொண்டு வந்து வச்சு பர்மனன்ட் ஃப்ரீஸ் அப்படின்னாங்க. இப்ப அதை வச்சு கொலட்ரலா வச்சு கடன் கொடுக்க போறோம்னு சொன்னாங்க. யூனியன்லயே வந்து எல்லாரும் டகுல் அடிச்சிட்டாங்க, வேலைக்கு ஆகாதுன்னு சொன்ன உடனே இப்ப வந்து பாண்டு இஷ்யூ பண்ணி அது கொடுக்க போறாங்களா, அதை டச் பண்ண முடியாது. இதுல நடுவில் trump வேற சொல்லிக்கிற, ஏ என்ன அந்த பணத்துல நீங்க தொடாதீங்க, அதுல பாதி பணம் அமெரிக்காவுக்கு, மீதி பணம் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அப்படிங்கிற. இதுதான் யூரோப்பியன் யூனியனுக்கு புளிய கரைச்சிருக்கு. சரி, டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து அவங்க ஒரு செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ண வேண்டிய நேரம். ஆனா அதை பண்ணல, அவங்க வேற பாதையில போயிட்டு இருக்காங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இதே பாதையில அவங்க தொடர்ந்து பயணம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா யூனியன்ல இருக்க மத்த சில பேர் வந்து நாங்க யோசிக்க வேண்டிய நேரம் இதுன்னு ஆரம்பிச்சிருவாங்க.
நீங்க வந்து அன்னைக்கு trump வந்து you should delink from Russia அப்படின்னு சொல்லும் போது எல்லாம் அப்படின்னு நக்கலா சிரிச்சு போட்டு இன்னைக்கு அதையே வந்து நாங்க சட்டமா கொண்டு வரோம், இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ஆயில் கேஸ் வாங்கக்கூடாதுன்னு சொன்னா அப்ப எங்களை மாதிரி ஏழை நாடுகள்லாம் நாங்க என்ன பண்ணுவோம்? நீங்க பணக்கார நாடு பண்ணிட்டு போயிருவீங்க, நாங்க கஷ்டப்படணுமா இதுக்காக? இப்ப யூரோப்பியன் யூனியன் ஒரு சட்டம் போட்டாங்கன்னா அது எங்களுக்கு எங்க நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்குதுன்னு சொன்னா அப்படிப்பட்ட சட்டம் வேணாம், அந்த யூனியனும் வேணாம் அப்படின்ற நிலைமைக்கு போக போகுது. Mark my words, Ursula von der Leyen, அதுக்கப்புறம் அந்த கல்லா காசு இவங்கெல்லாம் இதே மாதிரி போயிட்டு இருந்தாங்கன்னா இருபத்தேழு முடியும் போது, ஐ மீன் இருபத்தேழு ஆரம்பிக்கும் போது ஆயில் அண்ட் கேஸ் வாங்குறதுக்குன்னு ஒரு குரூப் தனியா போயிடறாங்க யூனியனை விட்டு. இப்ப இருக்கிற யூனியன் வந்து எப்படி ஒரு ஆனியனை வெட்டினா டக்கு டக்கு டக்குன்னு வந்துருமோ அந்த மாதிரி தான் ஆகும்னு நினைக்கிறேன் சிவா.
சார், இப்ப உக்ரைன் வந்து ரஷ்யா அவங்க ஏற்கனவே ஆக்க ஆக்கிரமிச்சிருக்கிற லேண்டோட ரஷ்யன் பார்டரை வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ரஷ்யா. உக்ரைன் வந்து முடியாது, அந்த ஏற்கனவே நம்ம வார் ஜோனை வந்து ரெண்டு பேருக்கும் காமனா வச்சுட்டு அது வார் ஜோனா டிக்ளேர் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. இது எந்த டைரக்ஷன்ல போகும்?
இதெல்லாம் நடக்காதுங்க. அங்க trump சொல்ற, ஏய் என்ன கைது போறியா இல்லையா, இல்ல ஆன்டி கரப்ஷன் பீரோ. இப்ப நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல பாருங்க, எதிர்கட்சிகள் மீது இந்த இடி, சிபிஐ, ஐடி இதையெல்லாம் ஏவி விடுகின்றார்கள் அப்படின்னு. அவர் அங்க வந்து அந்த நேஷனல் ஆன்டி கரப்ஷன் பீரோன்னு ஒண்ணு இருக்கு, அதை வச்சு வேலையை ஆரம்பிச்சிருவாரு. இங்க வந்து அந்த சண்டையில பிடிச்ச இடம் மட்டும் இல்ல சிவா, அதுல இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் அவங்க பிடிக்காம இருக்காங்க டோன்பாஸ் ரீஜியன்ல, அதையும் சேர்த்து கொடுத்துருன்றாரு trump. அதான் இவனுக்கு வயிறு எரியுது. டேய், ஏதோ சண்டை போட்டு புடிச்சா அதை குடுனா கூட அதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்குது, நீ பாட்டுக்கு அதை ஒன்னும் பிடிக்கல அவன் அதையும் கொடுத்துருன்னா டேய் இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியலையா அப்படின்றாரு ஜெலன்ஸ்கி.
ஆமா ஆமா
பட் trump சொல்றாரு, நீ பண்ணதுக்கு இவ்வளவுதான், வந்து கொடுத்துட்டு போயின்னே இருன்றாரு. சிவா, எப்படி இங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு சில அரசியல்வாதிகள் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இதுக்கும் வந்து தை பிறந்தால் வழி பிறந்துரும்னு நினைக்கிறேன் சிவா. ஏன்னா உங்க அண்ணனுக்கு வந்து நோபல் பரிசு டெட்லைன் இருக்குல்ல, அது ஏதோ ஜனவரி இருபத்தஞ்சோ நோ சொல்றாங்க, அதுக்குள்ள சப்மிட் பண்ணமாமே நோபல் பிரைஸுக்கு. அதுக்குள்ள இவனுங்க கைது போ ஆஹ் அதுக்குள்ள இவங்க கைது போடலன்னா அப்புறம் என்ன ஆகுது, இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு அவரு.
ஆமா நாமினேட்.
அதுக்குள்ள இன்னும் எத்தனை கோடு போடணுமோ என்னவோ. அதனால அவர் கடுப்பாயிட்டாரு, போன வருஷமே எனக்கு கட்சிருக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு, அதனால இந்த வருஷம் கடைசி ஆகணும், அவனை கழுத்து போறியா இல்லையா நீ அப்படின்னுங்கிறாரு. இவர் வந்து சரி எனக்கு ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் கொடுத்துருங்க, நான் ஒதுங்கிடுறேன் அப்படின்னு ஜெலன்ஸ்கி பேசிட்டு இருக்காரு. அதை பத்தி பிரச்சனை இல்லை trump ஐ பொறுத்த வரைக்கும், அதுக்கு என்ன அதெல்லாம் கவனிச்சுக்கலாம் அப்படின்றவாரு. ஏன்னா காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
சரி, இதுல யாருக்கு வந்து ஃபைனலா ஆப்பு? ஜெலன்ஸ்கிக்கா, ட்ரம்ப்புக்கா நோபல் பிரைஸ் கிடைக்காம, இல்லாட்டி ரஷ்யாக்கா? அவங்க இவ்வளவு போர் இது பண்ணி அவங்க லேண்ட் அதாவது ஒன்னாவது கொஞ்சமாவது அவங்க பக்கம் போகுமா, இல்லாட்டி யூரோப்பியன் யூனியனுக்கா?
கரெக்ட், அதான் நான் சொல்ல வரேன். இந்த மூணு பேருக்குமே ஆப்பு இல்லை. உண்மையான ஆப்புன்றது யூரோப்பியன் யூனியன் தான். ஏன்னா நடுவுல சரியா சொருகி அப்படியே அந்த மரத்தை பாதியா வெட்ட போறாங்க, அப்படிதான் ஆக போகுது. இவங்க ஒண்ணும் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்படிதான் ஆக போறாங்க. அண்ட் ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜெலன்ஸ்கியா இல்ல யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய பப்பட்டு தான் இது. யூரோப்பியன் யூனியன் தான் ஜெலன்ஸ்கி, ஜெலன்ஸ்கி தான் யூரோப்பியன். சரி, அப்ப உக்ரைன் அப்படின்னா உக்ரைன் மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு காமெடியனை பைத்தியக்காரனெல்லாம் வந்து நம்பி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து, ஆஹா சி எப்படி வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு என்ன சொல்றது, அந்த சின்ன வயசுல இருந்தே அவங்க அந்த ஒரு வெறுப்பை ஊட்டி வளர்க்குறாங்களோ அந்த மாதிரி உக்ரைன்ல பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து வரைக்கும் ஒன்னா இருந்தவங்க தானே, இன்னைக்கு தனியா வந்த உடனே அங்க நீ வந்து ரஷ்யன் பேசக்கூடாது, ரஷ்யன் லாங்குவேஜ் டீச் பண்ணக்கூடாது, அந்த இந்த ரஷ்யன் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியானிட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாமும் வந்து இது பண்ணிட்டு இவ்வளோலாம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி அந்த பாகிஸ்தான் இந்தியா மாதிரி தான் உக்ரைன் ரஷ்யான்னு இருக்கு. அந்த வெறுப்பு அப்படின்றதுதான் வந்து ஜெலன்ஸ்கி மாதிரி ஒரு காமெடியனை எந்த விதமான ஒரு அரசியல் இதுவும் இல்லாம கொண்டு வந்த அந்த பதவியில உட்கார வச்சு அவன் பண்றதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு அதனுடைய பலனை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். People get the government they deserve அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஆப்பு யாருக்கு அப்படின்றதோட பாடம் அந்த இல உலகத்துக்கு. இந்த மாதிரி ஆட்களெல்லாம் கொண்டு வந்து பதவியில உட்கார வச்சா என்ன ஆகுன்றதை உக்ரைனை பார்த்து நாம தெரிஞ்சுக்கணும்.
சார், இப்ப வந்து இதுல இந்தியாவோட பொசிஷன் வந்து நம்ம எல்லாரும் அறிஞ்சது. இந்தியாவுக்கு வந்த பிரஷர் அமெரிக்காட்ட இருந்து அப்படிங்கிறதும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ரஷ்யன் ஆயில வாங்காத, ரஷ்யாவோட கொஞ்சம் தள்ளி நில்லு, என்னெல்லாமோ ப்ரெஷர் பண்ணி பார்த்தாங்க. அதுல அவங்களால வெற்றி அடைய முடியல. சோ இந்தியாவுக்கான பொசிஷன் இப்ப எப்படி இருக்க போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டது, சண்டை நிறுத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்காதுன்னு சொல்ல முடியாது. There is no justification, right? எனக்கு அதான் எல்லாம் ஒத்து வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்க வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா என்ன அப்படின்னு. இது ஒண்ணு. அடுத்தது நாம எடுத்த ஸ்டாண்ட் அப்படின்றது வந்து இன்னி வரைக்கும் வந்து சரியான ஸ்டாண்டு. நாம வந்து அமெரிக்காவுக்கும் நட்பாக இருக்கின்றோம், ரஷ்யாவுக்கும் நட்பாக இருக்கின்றோம். அங்கேயும் ஆயுதம் வாங்குறோம், இங்கேயும் ஆயுதம் வாங்குறோம். அதே சமயத்துல சண்டையை நிறுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது பேச்சுவார்த்தை நடத்துங்கோ அப்படின்லாம் நீங்க எது வேணா பண்ணுங்க, இப்ப நீங்களும் அதை தானே பண்ணிட்டு இருக்கீங்க, புதுசா ஒண்ணும் நீங்க பண்ண போறது கிடையாது. அண்ட் இந்த ஒரு விஷயத்துல இந்தியா வந்து அந்த எமர்ஜிங் ஸ்டேச்சர் தெரியாது. முன்ன மாதிரி வந்து அமெரிக்கா சொன்னாங்க அப்படின்னு மெர்சல் ஆயிட்டு அவங்க சொல்றதுக்கெல்லாம் தாளம் போட்டுக்கின்னு நம்ம பயந்துட்டு நிக்காம இந்த தடவை அதை பாருங்க, whatever is in the interest of our nation, நாங்க அதைத்தான் பண்ணுவோம், நீங்க சொன்னீங்கன்றதுக்காக ஆட முடியாது அப்படின்றத அழுத்தம் திருத்தமா நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஆன் the other hand, வளர்ந்த நாடுகள் நாங்கெல்லாம் ஜி ஃபைவ்ல இருந்து ஜி செவன் ஜி எயிட் வரைக்கும் இருந்த நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நாடுகள்லாம் வேர் is UK இதோ இருக்கேன் சார், வா வந்து கைத்தட்டு அப்படின்னு கைத்தட்டு போறாங்க.
ம்.
அவங்களுடைய நிலைமை எப்படியா இருக்குன்றதை நீங்க பாக்குறீங்களா?
ஆமா.
இதுதான் கான்ட்ராஸ்ட். ஒரு பக்கம் நம்மளுடைய ஸ்டேட்டஸ்ன்றது ஏறிட்டு போகுது, இன்னொரு பக்கம் ஏய் நாங்களாம் யார் தெரியுமா, அந்த காலத்திலே அம்பாசிடர் கார் வச்சிருந்தவங்க அப்படின்னு சொன்னவெல்லாம் இப்ப அப்படியே கீழே இறங்கி போயிட்டு இருக்கான். சியர் லீடர்ஸ் மாதிரி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
Correct, correct.
இதுதான் நல்ல கான்ட்ராஸ்டா நான் பாக்குறேன். சோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அண்ட் ஒன்ஸ் ரிலேஷன்ஸ் நார்மலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, சரி ரஷ்யாவும் சீனாவும் வந்து இன்னைக்கு பிசினஸ் ரிலேஷன்ஸ் இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா எத்தனை வருஷமா அவங்க நடுவுல பகை இருக்கு தெரியுமா?
Very good.
Starting from nineteen sixty nine. In fact Henry கிசிஞ்சரும் நிக்சனும் அதைத்தான் வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்ணாங்க. நமக்கு வந்து சோவியத் யூனியனுக்கு ஒரு கவுண்டர் ஃபோர்ஸ் வேணும், இப்போ அங்க பார்டர்ல பிரச்சனை நடந்து நிக்குது, வந்து நாம உள்ள போலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கிசிஞ்சர் உள்ள நுழையிறாரு. அதுக்கப்புறமா நிக்சன் அங்க வராரு, சைனாவோட ரிலேஷன்ஸை நார்மலைஸ் பண்றாங்க, பிசினஸ் அப்படின்றாங்க.
பட் அவங்க பண்ணது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக். ரஷ்யாவை எதிர்க்கணும், சோவியத் ரஷ்யாவை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக சீனாவை வளர்த்து விட்டு என்னைக்கும் இவங்க வந்து கூலிக்காரனாவே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அது அவங்களுக்கு வந்து வினையாக முடிந்து விட்டது. ஸோ ரஷ்யாவுக்கு வந்து சீனாவை பத்தி, சோவியத் ரஷ்யாவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்க ரஷ்யன் ஃபெடரேஷனா இருந்தாலும் சரி, சீனாவை நம்ப முடியாதுன்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஒன்ஸ் அமெரிக்காவோட ரிலேஷன்ஸ் நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் new enemy, okay, European Union. அப்ப யூரோப்பியன் யூனியன் வேற வழி இல்லாம சீனாவோட அலைனாக வேண்டிய ஒரு அவசியமும் வரலாம். சிவா, எது ஒன்னா நடக்கலாம் பாலிடிக்ஸ்ல போது, ஜியோ பாலிடிக்ஸ்ல கண்ணாபின்னான்னு நடக்கலாம். ஏன்னா யூரோப்பியன் யூனியன் இன்னைக்கு சொல்றாங்க நாங்க சைனாக்கு எதிராக தடைகள் போடுவோம், அது பண்ணுவோம், பொல்யூஷன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நாளைக்கு அமெரிக்கா கைட்டி விட்டாங்க, அமெரிக்கா ரஷ்யா ஒன்னாயிட்டாங்க அப்படின்னும் போது அப்ப வேற வழி இல்லாம ரைட்டு நாங்க சீனாவோட வரோம், நாங்க உங்களை ப்ராப்பப் பண்றோம். எப்படி வந்து ஒரு காலத்துல பிரிட்டன் அவங்க சொல்லுவாங்க நாங்க தான் அமெரிக்கா வளர்த்து விட்டோம்னு, அப்படின்னால அவங்களா வளர்ந்தாங்க. சோ அந்த மாதிரி சீனா நாங்க அவங்க வளர்த்து விடுறோம், நீங்க எங்களுக்கு விசுவாசமா இருங்க அப்படின்னு. பட் சீனா யாருக்கும் விசுவாசமா இருக்க மாட்டாங்க. Only a dog can be faithful to anyone, not a dragon or even a rat.
Okay sir, very great, <laughs> ரொம்ப கரெக்ட். ஸோ நம்ம அடுத்த விஷயத்துக்கு மூவ் பண்ணுவோம். அது வந்து Gaza. ஸோ இப்போ வந்து Gaza ல ரொம்ப ஒரு அது எல்லாரையும் மனசுக்குள்ள பாதிக்கிற சம்பவமாவும் இருக்கு இந்த Gaza வை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு பெரிய அழிவை நம்ம வந்து பார்த்தோம் Gaza ல எப்படி இருக்குன்ட்டு. அந்த அழிவுக்கு காரணம் என்ன, யாரு, இஸ்ரேல் என்ன பண்றது அப்படிங்கிறது ஒரு சைட்ல இருந்தாலும், ஸோ Gaza ல முக்கியமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன நடந்தது, அதோட அடுத்த மூவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எப்படி இருக்கலாம்?
See twenty twenty five as usual கோடு போடுறதுக்காக trump சில வேலைகள் எல்லாம் பார்த்தாரு. அதுக்கப்புறம் இந்த ஆப்ரஹாம் அக்கார்டு அப்படின்னு எல்லாம் போய் இது பண்ணாங்க. We are guarantors அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் இஸ்ரேல் இருக்காது, அமெரிக்கா தலைமையில், அதுல பாகிஸ்தான்ல இருந்து வர சொல்லிக்கிறாங்க. டர்க்கி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் எவ்வளவு நாளைக்கு இந்த பீஸ் will hold அப்படின்னு I have my own doubts. ஏன்னா ஹமாஸை வந்து நீங்க முற்றிலுமாக ஆயுதங்களை சரண்டர் பண்ணணும், அவங்க ஒண்ணும் இல்லாம போனோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு ஹமாஸ் என்ன சும்மா இருப்பாங்களா? ஏய், ஒன்னையும் நம்ப முடியாது, என்னையும் நம்ப, ஒருத்தனை ஒருத்தன் நம்ப மாட்டாங்க. இஸ்ரேலையோ இல்ல அமெரிக்காவையோ ஹமாஸ் நம்ப மாட்டாங்க, ஹமாஸை யாருமே நம்ப மாட்டாங்க, இன்க்ளூடிங் சவுதி அரேபியா. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சுத்தமா நம்பிக்கை இல்லாத இடத்துல எந்த விதமான அமைதி ஒப்பந்தமும் நடக்காது. இது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் டைம் ஃபார் ரீக்ரூப்பிங், அவ்வளவுதான். அப்போ மறுபடியும் இருபத்தி ஆறுல நடக்கலாம். இப்போதான் இப்ப வந்து நைஜீரியா மேல நான் போய் குண்டு போட போறேன்னு சொல்லி நிற்கிறாரு. அங்க கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் அது மாதிரி பண்றீங்க, நாங்க பண்றோம் அப்படின்னு.
ஆ.
அப்போ இதையெல்லாம் வந்து ஹமாஸ் வந்து எக்ஸ்பிளைட் பண்ண ஆரம்பிப்பாங்க. பாத்தீங்களா, உலகம் முழுக்க இது மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஹமாஸ் இங்க வந்து எங்களை நிறுத்தி வச்சுட்டு அங்க இது மாதிரி பண்றாங்க, அங்கேயும் இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் இருந்ததுன்னா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. And they will try to, என்ன சொல்றது, அந்த மிடில் ஈஸ்ட்லயோ இல்ல மத்த இஸ்லாமிக் ஓஐசியில இருக்க இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் அவங்க நாடுகள்ல மக்கள் மத்தியில ஒரு ஒரு வெறுப்பை கொண்டு வரணும் ஆட்சியாளர்கள் மீது. பாத்தீங்களா, இவங்கெல்லாம் ஒரு இந்த ஜியோனிஸ்ட் கான்ஸ்பிரசி, அமெரிக்கா இஸ்ரேலோட சேர்ந்து நம்மள அடிக்க வராங்க, நீங்க வந்து ப்ரெஷர் கொடுக்கணும், நமக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வேலைகளை செய்யறதுக்கு கூட ஹமாஸ் இந்த டுவெண்ட்டி சிக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப நாள் தாக்கு பிடிக்காது.
ஸோ அடுத்தது நம்ம அறிஞ்சிக்க விரும்புறது தைவான் சைனால. ஏன்னா இப்ப கூட ரொம்ப ரீசெண்டா இன்னைக்கு நேத்திக்கு சைனா வந்து தைவானை சுத்தி வளைச்சிருக்கு. இது எப்பயும் நடக்கிற விஷயம் அப்படின்னு எடு எடுத்துக்கலாமா? இல்லாட்டி இந்த தடவை சைனா சுத்தி வளைக்கிறது ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கும், அந்த இடத்துல ஒரு பேலன்ஸ் ஆஃப் பவர்ல ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு?
இல்ல, இப்போ சீனாவுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் வந்துருச்சுங்க. டைம் is running out அப்படின்னு தான் நான் சொல்ல. ஏன்னா முதல்ல வந்து டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி வாக்குல வந்து China will take over Taiwan அப்படின்ற மாதிரி எல்லாம் அமெரிக்கால ஸ்ட்ராட்டஜிஸ்ட் திங்கிங் இருந்தது. பட் இப்போ ஒன்ஸ் அமெரிக்கா ரஷ்யா இவங்க வந்து நார்மலைஸ் ஆயிட்டு பயங்கரமா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அப்ப சீனாவுக்கு கஷ்டம். அதனாலதான் ஜப்பானை விட்டு குச்சி விட்டு குத்தி நிற்கிறாங்க அமெரிக்கால. அண்டு சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்த உக்ரைன் ரஷ்யா யுத்தம் நின்றுச்சுன்னா அவங்களுக்கு கஷ்டம். ஏன்னா நார்மலைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா சிவா, அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா வந்து சீனாவை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உலகமெல்லாம் ஆயில் விற்பாங்க. இவங்களுக்கு வந்து மூணு டாலர் நாலு டாலர் கம்மியாகவும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இல்ல இல்ல நீங்க தான் எங்களுக்கு எல்லாம் சப்ளை பண்ணணும் அப்படின்னு அவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த டிபெண்டன்சி ஒண்ணு இருக்குன்றதுனாலதான் சீனா இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. அப்போ இந்த உக்ரைன் ரஷ்யா வார் நின்று போச்சுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஆப்பு யாருக்குன்னு சொன்னா அது வந்து சீனாவுக்கு தான். இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன்ல இருக்க அந்த அன்எலெக்டட் லீடர்ஸோ இல்ல மத்தவங்களோ வந்து இந்த யுத்தத்தை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி சீனாவோட ஹேண்ட் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ம்.
எனக்கு அந்த டவுட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு சிவா.
ஓ!
இல்லைன்னா எப்படி ஆனாலும் பரவாயில்ல, யூரோப்பியன் யூனியன் உடைஞ்சாலும் பரவாயில்ல, உக்ரைன்ல எத்தனை லட்சம் பேர் இன்னும் செத்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து இன்னும் சண்டையை போட்டுக்கினே இருப்போம், அமெரிக்கா எங்களை விட்டு போனாலும் பரவாயில்ல, நாங்க சண்டையை போடுவோம்னு யூரோப்பியன் யூனியன்ல இருக்க ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்கன்னா என்ன தைரியத்துல சொல்லிட்டு இருக்காங்க? இண்டஸ்ட்ரி நாசமா போயிடுச்சு, எல்லாம் இழுத்து மூடிட்டு இருக்காங்க, எக்கானமி பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கு, டெமோகிராஃபி அங்க ஏற்கனவே அடி வாங்கிடுச்சு, இப்ப மைக்ரேஷன் மைக்ரேஷன் எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சுருக்கிறாங்க. அடுத்தது அமெரிக்காவை நீங்க விட்டு போட்டீங்கன்னா நேட்டோ அம்பரல்லா அப்படின்றது அமெரிக்காவுடைய அம்பரல்லா. நீங்க சொல்லிக்கலாம் நாங்க இத்தனை பேர் இருக்கோம் அப்படின்னு, அல்டிமேட்லி அமெரிக்கா மட்டும் தான் அதை வந்து பார்த்துட்டு இருக்குது. செவன்டி பர்சன்ட்க்கு மேல அவங்க தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
அமெரிக்கா இல்ல அப்படின்னு சொன்னா சின்ன சின்ன நாடுகள்லாம் அவங்கள வந்து ஊதி தள்ளிட்டு போயிடும். அப்போ அதையும் மீறி அமெரிக்கா trump அவ்வளவு தூரம் சொல்லியும் நாங்க வந்து சண்டை போட்டுக்கினே இருப்போம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப வேற ஏதோ ஒரு ஸ்ட்ராங் மோட்டிவேஷனல் ஃபேக்டர் இருக்கணும் அவங்களுக்கு பின்னாடி. அது சீனாவா கூட இருக்கலாம்.
ஆமா.
அதுதான் நான் சொன்ன முதல்லயே யூரோப்பியன் யூனியனும் சீனாவும் அலைனார்த்துக்கும் ஒரு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு.
ஸோ அடுத்தது last but not least the India. So நமக்கு வந்து ஒரு பக்கம் பாகிஸ்தான், ஒரு பக்கம் இப்போ போன வருஷம் ஆரம்பிச்ச விஷயம் பங்களாதேஷ். ரெண்டு பக்கத்துல இருந்து நமக்கு வந்து ப்ரெஷர்.
அது ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானை கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கு. ஸோ ஆபரேஷன் சிந்தூர் அடுத்த வருஷம் part two or two point O வருமா? இல்லாட்டி பங்களாதேஷ் வந்து இன்னும் என்ன விதத்துல வந்து இந்தியாவை வந்து கொசுக்கடி மாதிரி கடிக்கும், இந்தியா வந்து அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணலாம்? இதுக்கு நடுவில் வந்து ஸ்ரீலங்கா. ஸோ இந்தியாவை சுத்தி இருக்கிற இந்த ஜியோ பொலிட்டிக்கல் எப்படி போச்சு, இப்ப இனிமே எப்படி போகும்?
ஸ்ரீலங்கால இனிமே யாருமே வந்து நாங்க சைனீஸ் ப்ராஜெக்ட் பண்றோம், அந்த பிஆர்ஐல பண்றோம், ஓபிஓஆர் அப்படின்லாம் யாரும் பேச முடியாது. ஜனங்களே கள்ளத்தடிப்பாங்க. அண்டு எதுவா இருந்தாலும் அவங்க இந்தியாவை டிபெண்ட் பண்ணி தான் ஆக வேண்டும். ஆஹ் அந்த ட்ரெடிஷ்னல் கலாச்சார தொடர்புகள் அப்படின்றதையும் தாண்டி இன்னைக்கு இலங்கையில பிரச்சனை அப்படின்னு வரும்போது கை கொடுத்தது அன்னைக்கு கடன் கொடுத்த சீனா இல்லை. இவங்க யாரை வந்து எதிர்த்தார்களோ சைனீஸ் ஆதரவுடன் அந்த இந்தியா தான் அவர்களை கை தூக்கி காப்பாற்றி விட்டது. இன்னி வரைக்கும் அவங்கள ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால வந்து இனிமேல் ஸ்ரீலங்காவை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பங்களாதேஷ் நீங்களே சொன்னீங்க கொசுக்கடின்னு, அதுக்கு வந்து பேட்டு நம்ம நிறைய வாங்கி வச்சிருக்கோம். அண்ட் இப்பெல்லாம் அந்த இப்படி நாலு டாட் வைக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. டாட் வச்சாலே போதும் கொசு வராது. சிட்ரோனெல்லா லிக்விட் இருக்குது.
ஆமா.
அண்ட் பங்களாதேஷ் அதாவது பாகிஸ்தானை வந்து ஃபெயிலிங் ஸ்டேட், ஃபெயில்டு ஸ்டேட்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷ் வந்து டையிங் ஸ்டேட். எல்லாம் அங்க போய் நிக்குது, ஒண்ணும் இல்லாம போய் நிக்குது. ஏன்னா நம்ம கிட்ட ட்ரேட் பண்ணாம அவங்களால சர்வைவ் ஆக முடியாது. நம்மளுடைய ஹெல்ப் இல்லாம அவங்களுடைய இண்டஸ்ட்ரியை இயங்க முடியாது. டெக்ஸ்டைல்ஸ் அவங்க வந்து ஏதோ காம்படிட்டிவா இருந்தது, நிறைய ஆர்டர்ஸ் வாங்கினாங்கன்னு சொன்னாங்க. இப்ப பவர் ஷார்டேஜா இருக்குது, எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு இருக்காங்க. அடுத்தது அங்க உள்ள நிறைய கலவரம் நடக்குது அப்படின்றதுனால வெளிநாட்டு ஆர்டர்கள் வராது. ஏன்னா டைமுக்கு டெலிவர் ஆகாது, என்ன மாதிரி இருக்கும் குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த அன்சர்டனிட்டிலாம் இருக்கும்போது ஃபாரின் ஆர்டர்ஸ்லாம் வராது. அது இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஜிடிபி என்ன ஆகும்? ஜிடிபியை விட்டு தள்ளுங்க, எத்தனை லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கின்றது அது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிடும். ஸோ அவங்க வந்து பஸ் ஓட்டுறதுக்கு, ட்ரெயின் ஓட்டுறதுக்கு, லோக்கல்ல ஓட்டுறதுக்கு எதுவுமே இல்லைன்னும் போது இவங்க வந்து இதை வச்சுட்டு வாங்கிட்டு இருப்பாங்களா? இதில் நாங்கள் அங்கே ஆயுதம் வாங்குறோம், இங்கே ஆயுதம் வாங்குறோம், வாங்கி என்ன பண்ண போறீங்க? அது மியூசியத்துல தான் வைக்கணும். ஸோ பங்களாதேஷ்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூர் நடக்குமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு நினைக்கிறேன். They have learned their lessons.
S.
அதனால வந்து அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த பக்கம் பங்களாதேஷ்ல எதையாவது பண்ணி இந்த பக்கம் ஒரு சண்டை போட்டு விட்டு நம்மளும் ஏதாவது போடலாமா அப்படின்னு பார்த்தாங்க. அதாவது நாயை வந்து கல்லால் அடிப்போம், ஆனா பாம்பு வந்ததுன்னா அதுக்கு நம்ம கல் எடுக்க மாட்டோம், பாம்பு பிடிக்கிறவங்களை கூப்பிடுவோம்.
ம்.
அதே மாதிரி குரங்கு வந்தா அதுக்கு ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் வச்சிருப்போம். புலியை பிடிக்கிறது ஒரு மாதிரி, யானையை பிடிக்கிறது ஒரு மாதிரி, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி. கரெக்டா?
கரெக்ட்.
யானைக்கு பள்ளம் வெட்டி பிடிப்பாங்க, கும்கி யானை. புலிக்கு வந்து கூண்டு வைப்பாங்க, சிறுத்தைக்கு கூண்டு வைப்பாங்க, ஒண்ணுக்கு ஆடு வைப்பாங்க, ஒண்ணு கோழி வைப்பாங்க. அந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு இருக்கிறது வந்து பங்களாதேஷுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு நம்ம தனியா டெக்னிக் வச்சிருக்கோம். அது நம்ம போகாமையே நேரடியா இல்லாமே அதெல்லாம் பண்ணலாம். அடுத்தது பலுச்சிஸ்தான். அங்க பாத்தீங்கன்னா இப்ப ஏதோ சைனா அவங்க ஆர்மியை கொண்டு வந்து நிறுத்த போறதா ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. அங்க பலுச்சிஸ்தான்ல ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்படி அவங்க வந்தாங்கன்னா trump சும்மா இருப்பாரா? என்ன எனக்கு எழுதி கொடுக்குறேன்னு சொன்ன அந்த நிலத்தெல்லாம் நீ என்ன அவனை கொண்டாந்து உட்கார வைக்கிற அப்படின்னு ஒரு குத்து குத்துவாரு அசீம் முனீரை கூப்பிட்டு.
ஆமா.
சோ பாகிஸ்தான் வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் பிடிச்சி பிச்சு நிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பிரசிடென்ட், ஒரு பக்கம் அந்த ஃபெயில்டு மார்ஷல் ஆசிம் முனீர். இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையில போனன்றாங்க. ஒவ்வொருத்தர் ரெண்டு பேரையும் ரெண்டு பேர் பப்பட் மாதிரி இயக்கி நிற்கிறாங்க. அதனால அது உள்ளுக்குள்ள இருந்தே வந்து கிழிய போற ஒரு இது. அந்த சுக்கராச்சாரியார் வயித்துல இருந்து கசன் வந்தான் பாருங்க, அந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருந்து அழிய போகுது பாகிஸ்தான். அதனால அதை பத்தி நம்ம பெருசா ஒரி பண்ண வேண்டாம். அதெல்லாம் அந்த மர்ம நபர்கள் will take care of other things. Siva,
Sir, இப்ப கடைசியா அ பாகிஸ்தானை பத்தி பேசுற போது பாகிஸ்தானோட மேற்கு சைடுல இருக்கிற ஆப்கானிஸ்தானை பத்தி நம்ம பேசாம இருக்க முடியாது. அது போன வருஷம் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆச்சு அந்த ஜியோ பொலிட்டிக்கல் ஏரியா. அந்த இடத்துல ஏதாவது வரை உலக வரைபட மாற்றம் நடக்க சான்ஸ் இருக்கா? அதாவது பலூச்சிஸ்தான் பாகிஸ்தான்ல இருந்து தனியா வரத்துக்கோ, அது ஆப்கானிஸ்தான் தான் கிளைம் பண்ற ஏரியாவை பாகிஸ்தான்ல இருந்து எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இமிடியட்டா எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. It will take time. அதாவது பாகிஸ்தான் ஏதாவது ஒரு மிஸ் அட்வென்ச்சர்ல இறங்கினா மட்டும்தான் அந்த மாதிரி ஏதாவது நடக்கலாம் சிவா. பட் அது பண்ண மாட்டாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பாகிஸ்தான் வந்து பிளைட்ல போய் குண்டு போட்டாங்கன்னா அவங்க கால்நடையா வந்து போட்டு போவாங்க ஆப்கானிஸ்தான்ல.
ம்.
அதனால அந்த மாதிரியான ஒரு ஏசிமெட்ரிக் வார்ஃபேர் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க இப்படி போறாங்க, இவங்க இப்படி வராங்க.
ம்.
பட் அவங்க கிட்ட ஏர் டிஃபென்ஸ் ரேடார்னு அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ அவங்க வரதை இவங்களால கண்டுபிடிக்க முடியாது. பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வருது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்லேருந்து பாகிஸ்தானுக்கு வரவங்க அவங்கள மாதிரியே இருப்பாங்க. அவங்க எங்க குண்டு வச்சுறாங்க அப்படின்னு பாகிஸ்தான்லயும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த இடத்துல சிமெட்ரி இருக்கு, ஆனா கண்டுபிடிக்க முடியாதுன்றதுலதான். சோ அந்த மாதிரி ஒரு இதுக்கு அவங்க வந்து தாக்கு பிடிக்க மாட்டாங்க பாகிஸ்தான், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆப்கானிஸ்தான் வந்து அடிக்கிற விதம் வேறையா இருக்கும். பட் அந்த மறுபடியும் அந்த பார்டர்ஸை ரீட்ரா பண்ற அளவுக்கு இமிடியட்டா எதுவும் வரும்னு நான் நினைக்கல சிவா.
சார், இதை தவிர வேற ஏதாவது ஒரு ஏரியால ஒரு புகைச்சல் இருக்கா? இப்ப வந்து புகையறது நாளைக்கு வந்து விசிபிளா தெரியலாம். அது மாதிரி ஏதாவது ஒரு புகைச்சல் இருக்கா உங்களுடைய பார்வையில, உங்களுடைய நாலேஜ்ல? நீங்க வந்து ஒரு ஒரேஷியஸ் ரீடர் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா? வேற எங்கேயாவது ஒரு புகைச்சல் இருக்கா?
இல்ல, புகைச்சல் அப்படின்னு நான் பார்க்கல. பட் வேற விதமான ஒரு இது பாக்குறேன். சவுத் அமெரிக்கால அமெரிக்காவோட யூஎஸ்ஏவோடைய இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டு இருக்கு. அங்க நம்மளுடைய அந்த இன்ஃபுளுன்ஸை மறுபடியும் தக்க வச்சுக்கணும், வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அங்க இருக்க சைனீஸ் இன்ஃபுளுன்ஸை வெளில தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இந்த ஒரு பிரச்சனை வந்து not only Venezuela, the total of South America, அது வந்து அந்த மன்ரோ டாக்டரின் அது படி எங்களோட மறுபடியும் அதை ரிவைவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
கரெக்ட். நீங்க வெனிசுலாவை மீன் பண்றீங்களா?
இது எங்களுடைய ஜோன், இதுல வந்து நீங்க இது பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கு தான் வந்து trump நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதனுடைய ஒரு பார்ட்டு தான் வந்து யூரோப் உனக்கு, சவுத் அமெரிக்கா எனக்கு அப்படின்னு புஷ் putin ஓட அந்த ஒரு அன்ரிட்டன் அக்ரிமெண்ட். ஸோ அவங்களுடைய ஜோன் அது யூரோப், அங்க வந்து நீங்க தான் ராஜா, நீங்க வச்சது தான் சட்டம், அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு. இந்த மாதிரி வந்துடுச்சுன்னு சொன்னா அப்ப சைனாவுடைய நிலைமை என்ன? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், யூரோப்பியன் யூனியனும் சைனாவும் வந்து அந்த ஒரு ஷேர்டு கோல்ஸ் இருக்கு, ஆம்பிஷன்ஸ் இருக்குன்னு.
ஆமா.
அப்போ ரஷ்யா வந்து நான் எங்களுக்கு எங்க தான் ஏரியா கொடுப்பீங்க, யூரோப்னு எனக்கு கொடுத்துக்கிறீங்க, சைனா வரானே அப்படின்னு அவங்க யோசிச்சாங்கன்னா அப்போ அங்க கான்ஃபிளிக்ட் வரலாம்.
Very good sir. நன்றி அருண் சார். நீங்க வந்து ரொம்ப அழகா வந்து சுவாரஸ்யமான உரையாடல்ல பங்கேற்றுக்கிட்டீங்க. நேயர்களே, என் சேனலுக்கு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி. நன்றி சார்.
நன்றி சிவா, நன்றி.